Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பல்லடம் டு உடுமலை போகிற வழியில் பூளவாடி பிரிவிலிருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தோம்னா ரெண்டு ஏக்கர் பூமி, கன்று செடி, உங்களுக்கு கிணறு, சர்வீஸு, ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க, எல்லா சௌகரியத்தோடையுமே ஜல மூலையில் உள்ளே இறங்கினோம்னா உங்களுக்கு பூமிக்குள்ளே வந்துக்கலாம். நல்ல ஒரு செம்மண் பூமி, எல்லா மரத்துக்குமே வந்து அழகாக சொட்டு நீர் போட்டு வச்சுருக்கிறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஊரடி பூமியாக வந்துடும். நம்ம ஜூம் பண்ணி காட்டுறோம், நல்லா பாருங்கள். அது வந்து வில்லேஜுங்க. அந்த வில்லேஜ்லேருந்து அப்படியே ஜஸ்ட் ஒரு அறநூறு மீட்டர் நம்ம வந்தோம்னா நம்ம லேண்டுக்கு வந்துக்கலாம். மரத்துக்கு எல்லாமே அளவான வயசு. உங்களுக்கு நீங்கள் அந்த மரம் வந்து நல்லா காப்புக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் ஊடு பயிராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பீட்ரூட்டு அல்லது வந்து இந்த வெங்காயம், தக்காளி, இது மாதிரி நீங்கள் அந்த மார்க்கெட் எல்லாமே எது வேணாலும் நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கிணத்துல பாருங்கள், நல்லாவே மேலாலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் எப்போவுமே வந்து இஷ்யூ வராது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. இந்த லேண்டுலேருந்து ஒரு அறநூறு மீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கராவுக்கு பெரிய குளங்க, ரங்கசமுத்திர குளம்னு சொல்லுவாங்க. அதில் எப்போவுமே தண்ணி குறையாது. அந்த குளத்துக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே வந்து கோழி பண்ணை, மல்பெரி இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சுற்றிலுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரம், ஃபார்ம் தாங்க சூப்பராக இருக்குங்க. எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாமே பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வந்தால் போனால் தங்கறதுக்கு ஒரு அளவான ஃபார்ம் ஹவுஸு. உங்களுக்கு ஊரடி பூமிங்கிறதுனால இந்த ஏரியாவில் எப்பவுமே சேஃப்டி வைஸ் பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்ம லேண்டுக்குள்ளே டவர் லைன் கிராசிங்கில் எதுவுமே வராது. பூமிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைன், அது நம்ம காட்டுக்கு வாங்கியிருக்கிற லைன் மட்டும்தான் நம்ம காட்டுக்குள்ளே வருங்க. இவ்வளோ ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நூறு சதவீதம் கிடைக்காதுங்க. வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இருந்தாவே இன்றைக்கி ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு கம்மியாக பூமியே இல்லைங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட ரேட்டு நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்டிருக்கிறாங்க. பூமியை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம விலையை கொஞ்சம் அனுசரித்து பேசி முடிச்சு கொடுக்கலாங்க. இது போக நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ், அதாவது ஒரு ஏக்கர் வேணுமா, பத்து ஏக்கர் வேணுமா, உங்களுக்கு எப்படி என்ன டேஸ்ட்டில் என்ன பட்ஜெட்டில் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய லேண்ட் இருக்குது. உங்களுக்கு எது மாதிரி வேணும்னாலும் நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பருக்கு தாராளமாக ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலினாலும் அடுத்தடுத்து நாங்கள் போகிற லேண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மறக்காமல் நாலு பேர் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.